ஹலோ கைஸ், இந்த வீடியோவில் Android sixteen One U I எயிட்டில் வந்திருக்க டாப் ஃபைவ் அப்டேட்டை பற்றி உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Kill them with your success, bury them with your smile.
இந்த One U I எயிட்டில் பிக்கஸ்ட் ஹைலைட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஹோம் ஸ்க்ரீன்லேருந்து லாக் ஸ்க்ரீன் வரைக்கும் எல்லாமே கஸ்டமைஸ் பண்ண முடியும். ஸோ இது ஆல்ரெடி யூஐ செவன்லேயும் இது இருந்துச்சு, பட் இருந்தாலும் இதை இன்னும் கொஞ்சம் அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஆப் ஐக்கான், லாக் ஸ்க்ரீன் இதெல்லாமே வந்து நம்மளால் கஸ்டமைஸ் பண்ணிக்க முடியும். ஸோ இது நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற மாதிரி உங்களால் ஏகப்பட்ட ஃபீச்சர்ஸ் வந்து இதில் கஸ்டமைசேஷனும் பண்ணிக்கலாம். கலர்லேருந்து ஃபாண்ட் ஸ்டைல், ஸோ எக்ஸட்ரா நீங்கள் வந்து இதில் மாற்றிட்டே இருக்கலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா ஹோம் ஸ்க்ரீனில் ஆப்க்கும் தனியாக ஐகான் ஐகான் அடாப்டிவ் ஷேப்ஸ் இதெல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த புதிய தீம்ஸ், டைனமிக்ஸ் எஃபெக்ட்ஸும் ஆட் பண்ணியிருக்காங்க. ஏஐ ஸ்மார்ட் ஃபீச்சர். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வால்பேப்பர் வந்து உங்கள் மூடுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேஞ்ச் சேஞ்ச் பண்ணிக்கலாம்.
அண்ட் then இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிரியேட் வித் ஏஐன்ற வால்பேப்பரும் கொடுத்துருக்காங்க. இதில் ஏஐ ஜென்ரேட் பண்ண வால்பேப்பர்ஸ்லாம் இருக்கும். ஸோ அது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவே இருக்குது. And then dynamic lock screen இந்த ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க. ஸோ வால்பேப்பர் வந்து லாக் ஸ்க்ரீனில் மாறிட்டே இருக்கும் இல்லையா, ஸோ அந்த ஃபீச்சரும் இதில் கொண்டு வந்திருக்காங்க.
ஸோ லைவ் டிரான்ஸ்லேட்டர் வந்து பார்த்தீங்கன்னா கால்ஸு, மெசேஜ் ரெண்டுத்துக்குமே வந்து இது ரியல் டைமாக ஒரு டிரான்ஸ்லேஷனாக நம்மளுக்கு வந்து கிடைக்குது. லைவ் டிரான்ஸ்லேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய கால்ஸ் நீங்கள் பேசும்போது, ஸோ அந்த கால்ஸ் பேசும்போது டேரெக்டாக உங்களுடைய கேப்ஷனாகவும் அதை ஈஸியாக ஜென்ரேட் பண்ண முடியும். சில வார்த்தைகள்லாம் வந்து நம்மளுக்கு புரியலனாலும் அது லைவ் கேப்ஷன் வந்து ஈஸியாக கவர் பண்ணிடுது. ஸோ அந்த லைவ் கேப்ஷன் மூலியமாக நம்ம வந்து அவங்க என்ன பேசியிருக்காங்க அப்படின்றதையும் நம்ம பார்த்துக்க முடியும். ஸோ இந்த ஃபீச்சரும் வந்து நல்லா இருக்குது. ஸோ இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து தமிழ் சப்போர்ட் வந்து அப்டேட் வந்து இனிமேல் தான் கொடுக்க போகிறதா சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ பார்க்கலாம். நெக்ஸ்ட் வந்து கேமரா அண்ட் மல்டிமீடியா, இதுலேயும் ஏஐ இன்டகிரேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் வந்து ஏஐ ஏஐ யூஸ் பண்ணி நம்ம பேஸ் எடிட் பண்ணுறதோ சரி, ஒரு ஒரு ஃபோட்டோ என்ஹான்ஸ் பண்ணுறதும், அந்த ஃபோட்டோவில் இருக்க ஏதாச்சும் ஒரு ஆப்ஜெக்டை ரிமூவ் பண்ணுறதுலேருந்து, ஸோ இந்த மாதிரி சில ஃபீச்சர்ஸ்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. பட் இதில் இன்னொன்று பார்த்தீங்கன்னா அந்த ஆர்ட் ஸ்டைல் எடிட். ஸோ இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஆர்ட் ஸ்டைல்லாம் நம்ம யூஸ் பண்ணி நம்மளுடைய இமேஜஸை ஈஸியாக வந்து நம்மளால் ட்ரான்ஸ்ஃபர்மேஷன் பண்ண முடியும். ஸோ நெக்ஸ்ட் வந்து video editing. So video editing பார்த்தீங்கன்னா வந்து நம்மள ஃபோன்லேயே நிறைய ஷூட்லாம் பண்ணிட்டு இருப்போம். ஸோ அந்த ஷூட்டை வந்து நம்ம இன்ஸ்டண்ட்டாக ஃபோன்லேயே எடிட் பண்ணுற மாதிரியும் இதுலேயும் கொடுத்துருக்காங்க. Trimming, colour correction, cuts, so transition, so இதெல்லாம் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். முக்கியமான ஒன்று பார்த்தீங்கன்னா ஆடியோ நாய்ஸ் கேன்சலேஷன் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா வாய்ஸ் தனியாக, மியூசிக் தனியாக, நாய்ஸ் தனியாகவும் க்ளீன் பண்ண முடியும். ஸோ இந்த ஃபீச்சரும் இதில் கொடுத்துருக்காங்க. Connectivity and ecosystem. So இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சாம்சங் டிவைசஸ் எல்லாமே வந்து ஈஸியாக எக்கோ ஃப்ரெண்ட்லியாக நம்மளை கனெக்ட் பண்ண முடியும். ஸோ இதில் வாட்சஸ், ஏர்பட்டு, சாம்சங் டிவைசஸ்லாம் வந்து ஈஸியாக கனெக்ட் பண்ணுற மாதிரியும் கொஞ்சம் இதை இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் இதில் வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா குவிக் ஷேர் வந்து இன்னும் கொஞ்சம் பிக் ஃபைலில் நம்ம ஈஸியாக ஷேர் பண்ணுற மாதிரியும் இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். அண்ட் டெக்ஸ் மோடில் பார்த்தீங்கன்னா லேப்டாப் மல்டி டாஸ்கிங் இன்னும் ஸ்மூத்தாகவே இருக்கும்னு சொல்கிறாங்க. ஸோ அதை நம்ம யூஸ் பண்ணி பார்ப்போம். அப்டேட் அண்ட் சப்போர்ட். சாம்சங் சைட்லேருந்து ஒன் யூஐ எயிட்டில் அவங்க வந்து ஃபோர் இயர்ஸ் ஓஎஸ் அப்டேட் பண்ணுறதாகவும் ஃபைவ் இயர்ஸ் செக்யூரிட்டி பேட்சை அவங்க கொடுக்குறதாகவும் ப்ராமிஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதனால நீங்கள் வாங்குற ஃபோன் லாங் டேர்முக்கு சேஃப் அண்ட் செக்யூராக இருக்கும். ஸோ என்னோட ஓவரால் ரேட்டிங் பார்த்தீங்கன்னா டென்னுக்கு ஒரு எயிட் தரலாம். ஸோ பட் மற்றபடி இந்த ஃபீச்சர்ஸ் வந்து ஆல்ரெடி நான் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ இந்த அப்டேட் உங்கள் ஃபோன்லேயும் வந்திருக்கும். ஸோ மறக்காம செக் பண்ணி அப்டேட் பண்ணிக்கோங்க.
உங்களுக்கு இந்த ஃபீச்சர்ஸ் வந்து எப்படி இருக்குது, எப்படிலாம் உங்களுக்கு யூஸ் ஆகுது அப்படின்றது உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்க. So until then with bye from S K.
Like பட்டனை போடுடா, உன் கருத்தை கமெண்ட்ல சேருடா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.